சூளகிரி அருகே இயங்கி வரும் மின்ட்க்ரோ உழவர் உற்பத்தியாளர் நிறுவனத்தை மாவட்ட ஆட்சியர் பார்வையிட்டார். கிருஷ்ணகிரி மாவட்டம் சூளகிரி அடுத்த காமன்தொட்டியில் மின்ட்க்ரோ உழவர் உற்பத்தியாளர் நிறுவனம் செயல்பட்டு வருகிறது. இந்த நிறுவனம் பத்தாயிரம் F P O திட்டத்தின் கீழ் உருவாக்கப்பட்டுள்ள நிலையில், செயலாக்க முகாமையாக நபார்டு வங்கியும், வழிகாட்டு நிறுவனம் I E D தொண்டு நிறுவனம் செயல்பட்டு வருகிறது. கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார் அவர்கள் நேரடியாக ஆய்வு மேற்கொண்ட நிலையில், நபார்டு வங்கியின் மாவட்ட வளர்ச்சி மேலாளர் திரு சி ரமேஷ் அவர்கள் இந்த நிறுவனத்தின் வணிக செயல்பாடுகள் மற்றும் விவசாயிகளுக்கு வழங்கப்படும் சேவைகள் குறித்தும் மாவட்ட ஆட்சியரிடம் எடுத்துரைத்தார். இந்த நிறுவனம் விவசாயிகளிடமிருந்து காய்கறிகளை நேரடியாக அவர்கள் இடத்திலிருந்தே கொள்முதல் செய்து டாடா எலக்ட்ரானிக்கல் போன்ற பெரு நிறுவனங்களில் உள்ள உணவுகளுக்கு விற்பனை செய்து வருகிறது. இந்த நிறுவனத்தின் செயல்பாடுகளை பாராட்டியும், தொடர் வளர்ச்சிக்கான வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் ஆட்சியர் வழங்கினார். இந்த இந்த நிகழ்வில் I E D தொண்டு நிறுவன இயக்குனர் திரு மோகன்ராம், மின்ட்க்ரோ நிறுவனத்தின் இயக்குனர் திரு தி முனிராஜ், தலைமை செயல் அலுவலர் திரு சி கார்த்திகேயன் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.